வணக்கம், தீவு மீனவன் மக்களை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராமேஸ்வரம் பகுதி பாம்பனில் வந்து சுமார் முப்பது ஆண்டுகால மீனவ மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தூண்டில் வளைவு சுமார் அறுபது கோடி செலவில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு மீட்டர் நீளத்தில் கட்டக்கூடிய இந்த தூண்டில் வளைவு பால பணிகள் இப்போ எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். மக்களை, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பாம்பன் பிரிட்ஜ் இந்த இருக்க பற்றியெல்லாம். ஆமாம், இங்கேருந்து ஐநூற்றி நாற்பது மீட்ரு இது வந்து அப்படி நீளமாக கடலுக்குள்ளே அப்படியே போகும். இப்போ நம்ம இந்த தளப்பு பகுதியிலேருந்து அந்த தளப்பு பகுதி வரைக்குமே இப்போ நம்ம வந்து பைக்கில் உங்களுக்கு கரெக்டாக ரைடு பண்ணி காட்ட போகிறேன். இங்கேருந்து என்னென்ன வேலைகள் போயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாம்பன் பாலத்துக்கு கீழே அந்த வண்டியில் திருப்புறம் பாருங்கள், இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து நம்ம நேராக அந்த light house light house end வரைக்கும் இப்போ நம்ம போக போகிறோம், பார்த்துக்கிறோங்க.
அப்பாவும் வர முடியாது.
ஆ
தண்ணி தான் தெரியும்.
அப்புறம் போறீங்களா? ஆ
வரணும்.
ஆமாம், சேரல வளர்ச்சினா வாங்க, நேரில் கொஞ்சம் கொஞ்சம் அது நம்ம வந்து இப்போ புது எல்லாம் இருக்குல்ல, சூப்பர். இதில் வந்து நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கணும் மக்களை. இப்போ நம்ம வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். பாம்பன் பாலத்திலேருந்து நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சைடு எல்லாமே வந்து மீனவ குடியிருப்பு தான். மேலே பார்த்தீங்களா, மேலே வீடு இருக்கு பாருங்க, மேலே வீடு இருக்குது. ஆனால் இந்த மணலை பார்த்துங்க அரிச்சிக்கிட்டு இருக்கா. இதுக்கு வந்து இந்த தடுப்பு சுவர் போடலை அப்படின்னு சொன்னால் இது என்ன செய்யும்னு சொன்னால் அப்படியே இது பூரா அப்படியே வந்து சரிஞ்சிரும். அப்படியே ஃபுல்லாக இறங்கி இந்த பகுதியில் உள்ள மீனவ குடியிருப்புள்ள வீடுகள் பூரா எல்லாமே வந்து கீழே சரியக்கூடிய சூழல், அப்படியே மொத்தமாகவே சரிஞ்சிரும். இதை இந்த பகுதி மக்கள்லாம் வந்து எல்லாருமே என்ன கேட்காங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த மண் அரிப்பை தடுத்துருங்க, இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பான முறையில் எல்லா வீடுகளுமே வந்து கீழே இறங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க அந்த பகுதியை. இதை விட இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது, அந்த லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் இதை விட இன்னும் ஒரு இடமும் இருக்குது, அந்த இடத்தையும் காட்டுறேன் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி அந்தரத்தில் நிற்கிதுன்னு பாருங்க. அப்படியே இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து துறப்புலா காட்டுறதுக்கு முன்னாடியே கண்டிப்பான முறையில் இது பார்த்தீங்க கீழே விழுந்தாலும் கேள்வி கிடையாது.
வீட்டில் ஆள் இருக்குங்க.
வீட்டில் ஆள் இருக்குது, அப்படியே ஒட்டு மொத்தமாக சரிஞ்சாலும் கேள்வி இல்லை. எப்படி இருக்குன்னு தெரியுதா? அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாமே அவ்வளவுமே வந்து மீனவ குடியிருப்பு தான். நூற்றுக்கணக்கான மீனவர்கள் உள்ளே இருக்காங்க, நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இருக்குது. லைட் ஹவுஸே எங்கே இருக்குன்னு பாருங்கள், இந்த இருக்குது. இந்த மண்ணரிப்பை நீங்கள் தடுக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கமே வந்து அந்த மேடு எங்கே இருக்குன்னு தெரியுதா? கலங்கரை விளக்கத்தினுடைய அந்த சுற்றுச்சுவர் அதே இடிஞ்சு விழுந்துடும். இந்த இருக்கு பாருங்க லைட் ஹவுஸ் முக்கு. இதுதான் ஆமாம், பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம்.
பழமையான கலங்கரை விளக்கு.
அதே வந்து அந்தல சந்தலையாக இருக்குது. படைத்தவன் மேல் பணியின் மேல் வசித்தவன் மேல். இப்போ நம்ம இந்த பகுதி வரைக்கும் வந்துட்டோம். இதில் வந்து முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இந்த சைடு அவங்க வந்து அவங்க தடுத்துட்டாங்க. இங்கேருந்து இந்த சைடு உள்ள இந்த கேப் இருக்கு பாருங்க, இந்த கேப்பில் கண்டிப்பான முறையில் கண்டிப்பான முறையில் அந்த அடிக்கிற கடல் அரிப்பு பூரா இதிலேருந்து உள்ளே வந்து இப்படி உள்ளே ஏறத்தான் செய்யும். ஆனால் ஆக்சுவலாக வந்து கடல் அரிப்பு அதிகமாக ஏற்பட்ட இடமே இதுதான். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அரிச்சு அப்படியே மணல் திட்டு பூரா அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. இந்த இடம்தான் வந்து மண்ணரிப்பு அதிகமாக கடல் அரிப்பு இதில் பட்டது. ஆனால் இந்த இடத்த மூடாமல் இந்த குறுக்க இங்கேருந்து போயிட்டாங்க. இதே இதை வந்து இந்த இருக்கா இந்த முனையிலேருந்து போட்டாங்கன்னா கண்டிப்பான முறையில் இங்கேருந்து அப்படியே அவங்க நேராக ஆயிரத்தி சொச்சம் மீட்ரு அப்படியே நேராக வளர்த்துட்டு போனாங்கன்னா இந்த பகுதியில் உள்ள மீனவ குடியிருப்புகள் வந்து எந்த எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் இது அப்படியே நேருக்கு மாறாகவே அமைஞ்சும் இருக்கு.
பூரா இந்த வரானே அதுலேருந்து போட்டிருக்காங்க.
மக்களை இப்போ நம்ம வந்து அந்த எண்டு வரைக்கும் வந்துட்டோம். அடுத்ததாக இது உள்ளே எவ்வளோ தூரம் போய் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கிட்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து இப்போ கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமும் கடல். கடலுக்குள்ளே வந்து இவ்வளவு நீளத்துக்கு இப்போ போட்டிருக்காங்க. அப்புறம் மக்களே சம்பவம் என்னென்ன அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா இது எங்கேருந்து வந்திருக்கு, இந்த இருக்கு பாருங்க, இங்கேருந்து வந்திருக்கு. இதே இது கொஞ்சத்தூரம் இந்த இருக்கு பாருங்க, இந்த முனையிலேருந்து இது அப்படியே வந்து நீண்டு போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் உள்ள எந்த குடியிருப்புக்குமே வந்து ஒரு பாதிப்பு வந்து வராது. ஆனால் இது இந்த அளவுக்கு இப்படி விட்டதுனால இங்கேருந்து கரவாடங்கிறது இங்கேருந்து தான் வரும் அலை. அப்போ இங்கேருந்து அலை அடிக்கும்போது என்ன செய்யும்னா இங்கிட்டு கூடி உள்ள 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 வீடுகளை ஃபுல்லாக எல்லாத்தையும் அப்படியே அடித்து அது வாட்டில் கரை அரிச்சிட்டு போயிடும். அதனால் இது சம்மந்தப்பட்டவங்க இங்கே உள்ள பகுதி உள்ள குடியிருப்புகளை போகிற பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள குடியிருப்பு மீனவ மக்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுக்கு ஒரு தடுப்பு வழியை நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள பகுதி மக்களுமே கேட்ட கோரிக்கையை நிறையா பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
வீடியோ எடுத்தாச்சா?
இந்தா எடுத்துக்கிட்டாரு.
அந்த வேலைகள்லாம் வந்து ரொம்ப வேகமாகவே தான் நடக்கு. என்ன ஒன்று, இன்னும் ஒரு ஒரு மாதம், அடுத்த மாதம் பத்தாவது மாதத்துல கண்டிப்பான முறையில் இந்த சைடு உள்ள கடல் சீற்றம், கரவாடை, அதாவது புயல் மழை காலங்கள் ஆரம்பிச்சிடும். அந்த காலம் ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொன்னால் இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். சரியான உக்கிரமாக இருக்கும். ஓகே மக்களை, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றியான கருத்துக்கள் எது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாம்பனில் தூண்டில் வளைவு போடுறாங்களாமே, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இனிமையான வீடியோவோட சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களை, இப்போ நம்ம பார்க்குற பாருங்க, அதாவது இது வந்து லைட் ஹவுஸ் பகுதி. லைட் ஹவுஸில் வந்து இந்த தூண்டில் வளைவு பாம்பன் பாலத்திலிருந்து போடுறாங்க. அங்கேருந்து இங்கேருந்து போட்ட இதே இதை இதை இந்த இருக்கு பாருங்க, இந்த முக்கு, இதான் அக்வா கம்பெனி முக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த முக்குல இருந்து அவங்க வளர்த்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் உள்ள மீனவ குடியிருப்புகளுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. இப்போ வந்து அவங்க இந்த இடப்பட்ட கேப்பை வந்து ஏன் விட்டுருக்காங்கன்னு தெரியல. இந்த முக்குல இருந்து முறையாக போட்டால் இந்த சைடு வந்து எந்த பாதிப்புமே வராது. ஆனால் அது இல்லாததுனால கண்டிப்பான முறையில் பாதிப்பு வந்து இந்த கரவாடை வந்துட்டு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் பாதிப்பு வரும். வரைக்கும் பாம்பன் பாலத்தில் இருந்து நம்ம அந்த லாஸ்ட்டில் இருந்து இங்கே வந்திருக்கோம். இந்த வழியாக வந்து இங்கே வரைக்கும் என்ன வேலைகள் போயிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருக்கேன் உங்களுக்கு.